குழந்தை இல்லை, அல்லாஹ் எனக்கு குழந்தை கொடுக்கணும்னு சொல்லி நீங்க என்ன செய்யுங்க, அல்லாஹ்ட்ட பிரார்த்தனை செய்யுங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் சொல்றாங்க. ஏன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்க, அல்லாஹ்ட்ட அடிக்கடி பேசக்கூடியவங்க. அதனால போய் என்ன செய்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் சொல்றாங்க, அல்லாஹ்ட்ட போய் எனக்காக பிரார்த்தனை செய்யுங்கன்னு. மூசா அலைஹிஸ்ஸலாம் போறாங்க, அல்லாஹ்ட்ட போய் நிக்கிறாங்க. அல்லாஹ்ட்ட நின்று அல்லாஹ்ட்ட சொல்றாங்க, யா அல்லாஹ் இந்த பெண்மணிக்கு நீ குழந்தை கொடுத்துரு. அப்ப அல்லாஹ் சொல்றான், யா மூசா இன்னி கதப்துஹா அகீமா, நான் என்ன தெரியுமா செஞ்சிருக்கிறேன், இன்னி கதப்துஹா அகீமா, நான் எழுதிட்டேன், அவளை மலடி என்பதாக எழுதிட்டேன். அவளை என்ன செய்ய முடியாது, குழந்தை பெற்றுக்கொள்ள முடியாது. வந்து இதை பதில சொல்றாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம், இந்த பதில சொல்றாங்க அந்த பெண்மணிட்ட. சில ஆண்டுகள் கழித்து அதே போன்ற அந்த பெண் மீண்டும் மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து சொல்றாங்க, அல்லாஹ்ட்ட போய் துவா செய்யுங்களேன், எனக்கு குழந்தை கொடுக்குற மாதிரி, எனக்கு குழந்தையை அல்லாஹ் தரணும்னு சொல்லி நீங்க துவா செய்யுங்க. ரெண்டாவது தடவை மூசா அலைஹிஸ்ஸலாம் அதே போன்று கேட்கிறாங்க, யா அல்லாஹ் அந்த பெண்மணிக்கு நீ குழந்தை கொடு. அல்லாஹ் அதே பதில் சொல்றான், யா மூசா இன்னி கத்தப்துஹா அகீமா, மூசா என்ன நினைச்சிட்டேன், அந்த பெண்மணிக்கு மலடி என்பதாக எழுதிட்டேன். பதில வந்து சொல்றாங்க. சில ஆண்டுகள் கழித்து மூன்றாவது தடவை அதே போன்ற அந்த பெண்மணி மூசா கிட்ட வந்து சொல்றாங்க, யா மூசா உது அல்லாஹ இர்சுக்னி வலதா, அல்லாஹ்ட்ட துவா செய்யுங்க, எனக்காண்டி அல்லாஹ் குழந்தை கொடுக்கணும். மூணாவது தடவை போறாங்க, அல்லாஹ் அதே பதில சொல்றான். மூன்று தடவையும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட போய் கேட்டிருக்கிறாங்க, அல்லாஹ் அதே பதில சொல்றான். நாலாவது தடவை சில ஆண்டுகள் கழித்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த பெண்மணியை பார்க்கறாங்க. அந்த பெண்மணி ஒரு குழந்தையோடு இருக்கிறார். மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆச்சரியம், நேரா போய் கேட்கறாங்க, இது யார் குழந்தை அப்படின்னு கேட்கறாங்க. அந்த பெண்மணி சொல்றா, அல்லாஹ் எனக்கு வழங்கிய குழந்தை, அல்லாஹ் எனக்கு வழங்கிய என்னுடைய குழந்தை. மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆச்சரியம், நேரா போறாங்க அல்லாட்ட. அல்லாட்ட கேட்கறாங்க, அல்லாஹ் மூணு தடவை வந்து கேட்டேனே, மூணு தடவை வந்து அந்த பெண்மணி குழந்தை கொடு குழந்தை கொடுன்னு கேட்டேனே, 3 வருடம்னா 3 காலகட்டங்கள், 3 காலகட்டங்கள் குறைஞ்சது ஒரு 2 வருஷம்னு வச்சுக்கோங்க, குறைஞ்சது 2 வருஷம் வச்சுக்கோங்க. இந்த 2 வருஷம் இடைப்பட்ட கிடமா வச்சுக்கோங்க. 3 காலகட்டங்களா வந்து நான் கேட்டேன். அந்த 3 காலகட்டங்களாக நீ சொன்ன பதில் என்ன? அவளை நான் மலடி எழுதி வச்சுட்டேன், மலடி என்பதா அப்படின்னு சொல்லிட்டேன். இப்ப நீ எப்படி அந்த பெண்மணிக்கு நீ குழந்தையை கொடுத்தாய்? அல்லாஹ் பதில் சொல்றான் பாருங்க, சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நம்ம மீது கருணை உள்ளவன், அல்லாஹ் நம்ம மீது உண்மையிலே கருணை உள்ளவன். அல்லாஹ் நமக்கு தரக்கூடிய சோதனைகள் எல்லாம் நாம் பொறுமையாக ஏற்றுக்கொண்டோம் என்று சொன்னால், இதெல்லாம் நமக்கு சோதனையா? என் தூதர் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, என் தூதர் எந்த அளவுக்கு பயந்திருக்கிறாங்க, என் தூதர் எந்த அளவுக்கு பசியோடு இருந்திருக்கிறாங்க, என் தூதருக்கு ஏற்பட்ட உயிரிழப்புகள் எப்படிப்பட்ட இழப்புகள், அல்லாஹ் இதெல்லாம் எனக்கு சோதனையா தரல. அந்த சோதனை இதை ஒப்பிடும்போது நிச்சயமாக இதெல்லாம் குறைவான ஒரு சோதனை தான். அல்லாஹ் எனக்கு இதற்கு அப்புறம் வரக்கூடிய எல்லாத்தையும் நன்மையாக்கி தருவான் என்கின்ற அடிப்படையில் ஒரு மனிதன் வாழ்வான் என்று சொன்னால், ஒரு முஸ்லீம் இருப்பான் என்று சொன்னால், அல்லாஹ் தன்னுடைய கருணையை தருவான் என்பதற்கு இது மிகப்பெரிய ஒரு உதாரணம். அல்லாஹ் சொல்றான், யா மூசா, மூசாவே, நான் மலடி தான் எழுதி வச்சிருந்தேன். ஆனா அவன் என்ன தெரியுமா செஞ்சான், அவ என்ன தெரியுமா செஞ்சான், குல்லமா தஅவுதனி, குல்லமா தஅவுத்னி, ஒவ்வொரு தடையும் என்னை அழைச்சிக்கிட்டே இருந்தா. ஒவ்வொரு தடையும் ஓன்ட்ட மட்டும் என்ன செய்யல, துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு அவ வீட்டுல போய் உட்காரல. ஓன்ட்ட வந்து மூசா எனக்காண்டி நீங்க அல்லாஹ் துவா செஞ்சீங்க, எனக்காண்டி குழந்தை கொடுத்துங்கன்னு சொல்லி ஓன்ட்ட துவா செஞ்சு அவ வீட்டுல வந்து உட்காரல. அவ என்ன தெரியுமா செஞ்சான்? குல்லமா தஅவத்னி, ஒவ்வொரு முறையும் என்கிட்ட பிரார்த்தனை செஞ்சா. எப்படி தெரியுமா பிரார்த்தனை செஞ்சா? குல்லமா தஅவத்னி, அவள் என்னை ஒவ்வொரு முறையும் அழைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த விதம் எப்படி தெரியுமா இருந்தது? யா அர்ஹமுர் ரஹீமீன், யா ரஹீம், யா ரஹீம், யா ரஹீம், இரக்கம் காட்டுபவனே. வேற எதுவும் அவன் சொல்ல, வேற எந்த வார்த்தையும் அவன் பயன்படுத்தல. யா ரஹீம், இரக்கம் காட்டுபவனே, இரக்கம் காட்டுபவனே, இரக்கம் காட்டுபவன், என் மீது என்ன செய், இரக்கம் காட்டு. அல்லாஹ் என்ன செய்வான்? அல்லாஹ் யாரு? நம் மீது இரக்கம் காட்டுபவன். அல்லாஹ் அதைத்தான் சொல்றான். அவன் எப்படி தெரியுமா என்ன நினைச்சா? ரஹீம் என்பதாக அழைத்தால், இரக்கம் காட்டுவன் என்று அழைத்தால், நான் என்ன செஞ்சேன்? அவனுக்கு என்னுடைய இரக்கத்தை அவளுக்கு கொடுத்துட்டேன், நான் அவளுக்கு குழந்தை கொடுத்துட்டேன். வேற எதுவுமே செய்யல, பிரார்த்தனை மட்டும் செஞ்சாங்க. அல்லாஹ் எவ்வளவு பெரிய சோதனை, நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீண்ட நாள் குழந்தை இல்லாதட்டு போய் கேட்டு பார்த்ததும் தெரியும் அது எவ்வளவு பெரிய சோதனை என்பதாக. அந்த சோதனையில் அவள் பொறுமையாக இருந்து அல்லாட்ட துவா செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது, அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்து கொண்டே இருக்கும்போது அல்லாஹ் பார்க்கறான், இத்தனை சோதனை கொடுத்து இவ பொறுமையா இருந்திருக்காளே, இப்போ நான் என்னுடைய அருளை அவளுக்காக வழங்குகிறேன். அவள் என்னை அழைக்கும் போது எப்படி அழைத்தால்? இரக்கம் காட்டுவன் என்கின்ற அடிப்படை அழைத்தால். என்னுடைய தகுதி, என்னுடைய பண்பு, என்னுடைய சிஃபத் அவளுக்கு நான் இரக்கம் காட்டுவது, நான் அவளுக்கு இந்த உலகத்தில் இரக்கம் காட்டுகிறேன். இல்லாமல் அல்லாஹ்வுடையவர்களே, நாம்.